தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பான ஒரு செய்தியாக பார்க்கப்படுவது தமிழக வெற்றி கழகமும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை மையப்படுத்திய செய்தியும் தான். தற்பொழுது விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தை மையப்படுத்திய செய்தி ஒரு பரபரப்பு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அது ஒருபுறம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் விஜய் அவர்களுடைய கட்சியோடு இணைவதற்கு எந்தெந்த கட்சிகள் போட்டி போடுகின்றன, அந்த கட்சிகள் எங்கெங்கெல்லாம் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கின்றன என்கின்ற விடயங்கள் ஒருபுறம் பரபரப்பாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு விடயத்தை அழுத்தமாக பலர் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலிருந்து விலகி விஜய் அவர்களுடைய கட்சியோடு இணைவதற்கான ஒரு களத்தை, அதாவது கூட்டணி அமைவதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்கின்ற செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் கோட்பாடுகள் வேறு வேறாக இருக்கும், கொள்கைகள் வேறு வேறுபாடாக இருக்கும். அவர்கள் வேறு வேறு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சமூக வலைதளங்கள் ஊடகங்களில் பேசுகின்ற பொழுது அந்த கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் மறந்து அவர்கள் ஒன்றிணைந்து விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பதற்கான களத்தை ஒன்றிணைந்து அவர்கள் எதிர்க்கிறார்கள். எதனால் இப்படி கோட்பாடுகள் கொள்கைகளில் வேறுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து விஜய் அவர்களுடைய கட்சியை எதிர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள்? இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது பல உண்மைகள் நமக்கு தெரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த காணொலி அதை குறித்த ஒரு தேடலை மையப்படுத்திய காணொலி தான். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். தமிழக வெற்றி கழகம் பிரச்சாரத்தை நோக்கி நகர்கிறது. இது ஒரு வாரமாக பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி. இதற்கு முன்பு விஜய் அவர்கள் அந்த சாலை மார்க்கமாக சென்று பிரச்சாரம் எடுத்த நிகழ்வுகளை மையப்படுத்திய செய்திகள் அனைத்தும் நாம் அறிந்த ஒன்று. எனவே அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு நேர விரயம் செய்ய விரும்பவில்லை. தற்பொழுது விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதி கோரப்பட்டது. அவர்கள் அந்த முயற்சிகள் எடுத்தது அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் பாண்டிச்சேரியில் அவர் சாலை மார்க்கமாக சென்று பிரச்சாரம் செய்வதற்கு அங்கு இருக்கக்கூடிய காவல் ஆணையர், அரசு போன்றவர்களெல்லாம் அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். அவர்கள் தெரிவித்த மறுப்பின் பின்னணியில் சொல்லப்பட்ட விடயம், எங்களுடைய காவல்துறைக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுப்பதற்கான ஒரு களம் எங்களுக்கு அந்த பலம் இல்லை என்கின்ற கருத்தை அவர்கள் வைத்து அந்த சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய விடயத்திற்கு அவர்கள் ஒரு மறுப்பு தெரிவித்து விட்டார்கள்.
அதன் பின்பு பொதுக்கூட்டமாக நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்து அதற்கான இடங்கள் பார்க்கப்பட்டு அந்த இடங்களை மையப்படுத்திய செய்திகள் அரசிடம் எடுத்து வைக்கப்பட்டது. அப்பொழுது காவல்துறை ஆணையர்கள் 5000 பேர் மட்டும்தான் வர வேண்டும், அவர்களுக்கும் நீங்கள் QR கோடு கொடுத்த ஒரு அடையாள அட்டை கொடுத்து விட வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் இங்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு அழுத்தமான ஒரு கட்டுப்பாடுகளோடு அதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த இடத்திலும் ஒரு சிக்கலை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் விஜய் அவர்கள் ஈரோட்டிற்கு பிரச்சாரத்திற்கு செல்கிறார் என்கின்ற ஒரு செய்தி பரபரப்பாகிறது. ஈரோட்டிற்கு விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு செல்கிறார் என்கின்ற பொழுது புதிதாக அந்த கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்டை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் களத்தை சார்ந்தவர். எனவே ஈரோட்டில் தன்னுடைய செல்வாக்கை அவர் நிரூபிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த ஈரோட்டு பயணத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு செங்கோட்டையன் அவர்கள் முடிவு செய்து அதற்கான காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் இதுவரை விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் கூடுவதும் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய நடைமுறைகளோடு ஈரோட்டில் ஒரு மாற்றத்திற்கான களத்தை செங்கோட்டையன் அவர்கள் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தை மையப்படுத்திய செய்தி. இந்த சூழலில் விஜய் அவர்கள் கட்சியோடு எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் என்கின்ற பட்டியலில் பல கட்சிகள் வரிசை கட்டி நிற்கின்றன. பல கட்சிகளுடைய தலைவர்கள் அதை மறைமுகமாகவும் செய்திகளாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை கண்ணதாசன் அவர்கள் காமராஜரோடு இணைய வேண்டும், காங்கிரஸ் கட்சியோடு இணைய வேண்டும் என்கின்ற கோட்பாடு. அப்படி அவர் இணைய வேண்டும் என்கின்றதற்கு அவர் செய்தி சொல்ல வேண்டும். பட்டினத்தின் பூதம் என்கின்ற திரைப்படத்தில் அவர் அந்த சிவகாமி மகனிடம் சேர வேண்டும், அதற்கான நாள் பார்த்து சொல்லடி என்கின்ற வடிவில் வார்த்தைகளை அவர் பதிவு செய்து அந்த பாடலை எழுதியிருந்தார். அப்படி என்றால் அதாவது காமராஜிடம் சொல்லுங்கள், நான் உங்களோடு சேருவதற்கான நாள் எதுவென்று வேண்டும் என்பதை முன்னறிவிப்பாக சொல்லக்கூடிய களமாக அந்த பாடல் வரிகள் இருந்தன. ஏறக்குறைய இப்பொழுது பல கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் விஜய் அவர்களோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற களத்தில் இதுபோன்று மறைமுகமான தூதுகளை அவர்கள் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன ஒரு விடயம். ஆனால் திமுகவை பொறுத்த மட்டில் தங்களுடைய கூட்டணியில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் காங்கிரஸ் பேரியக்கத்தை தான். காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு முன்பு பெருவாரியான செல்வாக்கு இருந்த கட்சி, அதன் பின்பு திராவிட கட்சிகளோடு அவர்கள் பயணம் செய்ய ஆரம்பித்து அவருடைய வாக்கு வங்கி சுருங்கத் தொடங்கின.
ஒரு கட்டத்தில் அவர்களுடைய வாக்கு வங்கி 4% என்கின்ற நிலைப்பாட்டிற்குள் சென்று விட்டது. இப்பொழுது இந்த 4% எப்படி வைத்து தாக்குப்பிடிப்பது என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய பயணம் இருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது அவர்களை பொறுத்தமட்டில் முன்பு திமுகவோடு அவர்கள் கூட்டணி அமைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் திமுக கூட்டணியில்தான் அவர்கள் இருக்கின்றார்கள். முன்பெல்லாம் அவர்கள் அந்த கூட்டணியை குறித்து பேசுகின்ற பொழுது திமுக கொடுக்கக்கூடிய அந்த இடங்களை பெற்றுக்கொண்டு அமைதியாக இருந்தார்கள். அதற்கு காரணம், திமுகவை தாண்டி அவர்களால் வேறொரு கட்சிக்கு சென்று தங்களுடைய கூட்டணியை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை. அதிமுகவை பொறுத்தமட்டில் அது பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைத்துக் கொள்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் திமுகவோடு கூட்டணி அமைக்க மட்டும்தான் காங்கிரசால் இயலும் என்கின்ற ஒரு நிலை உருவாகி இருந்தது. அவர்களுக்கு இன்னொரு சாய்ஸ் அதிலே கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு பொக்கிசம் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழலினால் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் மையப்படுத்தி பயணித்து நம்முடைய வாக்கு வங்கியை தேய்மானத்திற்கு கொண்டு செல்வதை விட வாக்கு வங்கியை பெருக்கி ஆட்சியில் நாம் பங்கு பெறுவதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் 36 இடங்களை வென்று விடுகிறது. 36 இடங்களை வென்று அந்த திமுக ஆட்சி அமைப்பதற்கு இந்த 34 இடங்களை வென்ற காங்கிரஸ் அதற்கான ஒரு உறுதுணையை கொடுக்கிறது. அப்பொழுது காங்கிரஸ் எதிர்பார்த்தது ஆட்சியில் நமக்கான பங்கை கொடுப்பார்கள், ஒரு மந்திரியை கொடுப்பார்கள், அல்லது கூட்டணியில் நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் திமுக எந்த விதமான ஒரு சிக்னலையும் கொடுக்காமல் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் அந்த சூழலில் ஏமாற்றி விட்டது. இது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி. தற்பொழுது காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் விஜய் அவர்களோடு மறைமுகமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வருகின்றன. திருநாவுக்கரசு அவர்களை மையப்படுத்தி ஒரு செய்தி வந்தது. திருநாவுக்கரசு அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அருண்ராஜ் அவர்களை சந்தித்து பேசினார் என்கின்ற செய்தி. அதற்கு திருநாவுக்கரசு அவர்கள் இன்று செய்தியாளர்களிடம் நான் அப்படி யாரையும் சந்திக்கவில்லை என்று அவர் அதற்கு பதில் உரைத்து விட்டார். ஆனால் திருச்சி வேலுச்சாமி இன்னும் பலர் தமிழக வெற்றி கழகத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் அதற்கான காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் காங்கிரஸ் பேரியக்கத்தில் 5 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது தேர்தல், அதாவது ஒப்பந்தங்கள், அதாவது தேர்தல் கூட்டணியை குறித்து பேசுவதற்கான அந்த குழு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்சியோடு தான் தேர்தல் இடங்களை குறித்து பேசுவதற்கு என்று அவர்கள் எந்த கட்சியும் குறிப்பிடவில்லை. ஒட்டுமொத்தமாக தேர்தல் கூட்டணியை பற்றி பேசுவதற்கு இந்த 5 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அங்குதான் பலருக்கு சந்தேகம் வந்தது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம் இந்த 5 பேரையும் 5 பேர் கொண்ட குழுவை நியமித்துவிட்டு திமுகவோடு கூட்டணி பேசுவதற்கு என்று அறிவிக்கவில்லை. அதாவது கூட்டணி பேசக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். அப்படி என்றால் அங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் என்பது பதிவு. அதுபோல இப்பொழுது திமுகவிற்கு அவர்கள் அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் அல்லது ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல எங்களுக்கு 60-இலிருந்து 70 தொகுதிகள் தர வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸிலிருந்து எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகிறது. அப்படி என்றால் இந்த 70 இடங்களை கொடுப்பதற்கு திமுக தயாராகுமா என்றால் இல்லை. எனவே ஆட்சியில் பங்கு கொடுக்குமா என்றால் இல்லை. இங்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தமட்டில் நீங்கள் யார் வருவதாக இருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும் என்று அவர்கள் அழகாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே காங்கிரஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது பதிவு. இன்று தந்தி தொலைக்காட்சி நடத்திய ஒரு மக்கள் சந்தித்து பேசக்கூடிய அந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு தோழர் பேசுகின்ற பொழுது தமிழக வெற்றி கழகத்திடம் ஒரு கேள்வியை வைக்கின்றார். அந்த கேள்வி என்னவென்றால், நீங்கள் காங்கிரஸோடு சேர மாட்டேன் என்று சொல்ல முடியுமா என்ற கேள்வியை வைக்கின்றார். அப்படி என்றால் அங்கு ஒரு சந்தேகம் எழும்பிவிட்டது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோடு காங்கிரஸ் பேரியக்கம் இணைவதற்கான ஒரு களம், கூட்டணியில் இணைவதற்கான ஒரு களம் அமையலாம் என்பது பரபரப்பு செய்தியாகவே இங்கு பார்க்கப்படுகின்றன. இது ஒருபுறம் பரபரப்பு செய்தியாக இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் பல கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு நகர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றது. தற்பொழுது பிற கட்சிகளிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் உயர்வான ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்களுக்கு 4 மாவட்டங்களை மேற்பார்வை செய்வதற்கும் அவருக்கு ஒரு உயர்வான பதவி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய களமும் பார்த்தால் அது ஒரு வியப்பை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று பார்க்கப்படுகின்ற அதே வேளையில் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு பரப்புரை செயலாளர் என்கின்ற ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அந்த மன அழுத்தத்திலும் மன அழுத்தத்திலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு களத்தையும் அது உருவாக்கி இருக்கின்றன. அதே வேளையில் திமுகவில் இருந்து 2 அமைச்சர்கள் எங்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருந்தார் ஒரு தொலைக்காட்சியில் அவர் கொடுத்த பேட்டியின் போது. தற்பொழுது அது இரண்டு அமைச்சர்கள் என்று இரண்டு பேரை குறிப்பிட தொடங்கிவிட்டார்கள். ஒருவர் KSSR என்று அழைக்கக்கூடிய அந்த KSS Ramachandran அவர்கள், சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள். அவர் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு காரணம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அவருக்கு இடம் கொடுக்காது என்றும் அவரை சற்று ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் இந்த பக்கம் நகர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இன்னொரு அமைச்சர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் என்ற ஒரு குறிப்பு வருகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை என்கின்ற செய்திகள் தெரியாவிடனும் கூட தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஒரு பெரிய கூட்டம் திரும்புவதற்கான, அதாவது அரசியல் தலைவர்கள் திரும்புவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கின்றது. அதுபோல பரவலாகவே பல இடங்களில் நாம் கேட்ட வகையிலும் நம்மால் அறிந்து கொண்ட வகையிலும் 2026 கோட்டையிலே தமிழக வெற்றி கழகம் ஆட்சி பீடத்தில் ஏறி தன்னுடைய கொடியை பறத்தும் என்பதுதான், பறக்க விடும் என்பதுதான் நிஜம் என்று பலரும் எடுத்து வைக்கிறார்கள். உண்மையும் அதுவாகத்தான் இருக்கும் என்பதைத்தான் தற்பொழுதுள்ள அரசியல் களம் சொல்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல நல்ல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.